ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தமிழ் சின்னத்திரை பாடல்களை மையப்படுத்தி நிறைய இசை நிகழ்ச்சிகள் டெலிகாஸ்ட் ஆகியிருக்கு. சூப்பர் சிங்கர், சரிகமப இப்படின்னு தொலைக்காட்சிகளில் நல்ல ரெஸ்பான்ஸ் கிடச்சி இன்னமும் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு இருக்கு. அண்டு இப்போ ரீசெண்டாக ரொம்பவே வித்தியாசமான கான்செப்டுடன் super singer last week start ஆனிச்சு. மக்களுக்கு அந்த நிகழ்ச்சி மீதான எதிர்பார்ப்பு ரொம்பவே அதிகமானுச்சு. அண்டு இன்னொரு சைட் ஜி தமிழில் சரிகமப இப்போது அஞ்சாவது சீசனும் டெலிகாஸ்ட் ஆகுது. அண்டு இதுக்கும் நிறைய ரெஸ்பான்ஸ் அண்ட் நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கு. இப்போ ஜி தமிழில் சரிகமப சீசன் நிகழ்ச்சியில் ஒரு போட்டியாளர் பாடிட்டு இருக்கும் பொழுது அவரோட வீட்டில் ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டது. அண்ட் இந்த வாரம் டெடிகேஷன் ரவுண்ட் நடந்தது. இதில் போட்டியாளர் அருண் அவரோட அம்மாவுக்காக ஒரு பாடலை பாடிட்டு இருந்தாரு. அவர் பாடி முடிச்சதுமே ஆங்கர் அர்ச்சனா எல்லாருக்கிட்டையும் ஒரு அதிர்ச்சியான செய்தியை ஷேர் பண்ணாங்க. அவர் பாடி கொண்டிருக்கும் பொழுது அவரோட பாட்டி இறந்துட்டாங்களாம். இந்த செய்தியை அருண்கிட்ட சொல்ல வேணான்னு அவங்க அம்மா மறைச்சிட்டாங்க. பாடி முடிச்சதுக்கப்புறம் அருண்கிட்ட ஆங்கர் இந்த விஷயத்த சொல்ல எல்லாருமே ரொம்ப சோகமாயிட்டாங்க. அண்டு எல்லாருமே அருணோட பாட்டிக்கு மௌன அஞ்சலி செலுத்தினாங்க. இந்த விஷயத்த சொல்ல வேணாம்னு அவங்க அம்மா மறைச்சது காரணம், அவன் நல்லா பாடிட்டு இருக்கான், அவனோட ஆம்பிஷன் முடியட்டும், அதுக்கப்புறம் சொல்லிக்கலாம் அப்படின்னு அவ்வளோ பெரிய சோகத்தையே மறைச்சிக்கிட்டு அங்கே இருந்தாங்க. அண்ட் அது சொன்னதுக்கப்புறம் அவங்களோட சோகம் மிகப்பெரிய வெளிப்பாடாக இருந்தது. எல்லாருக்குமே அது ரொம்ப கஷ்டமாகவும் இருந்தது. அண்ட் இந்த மாதிரி இசை நிகழ்ச்சியில் நிறைய மொமெண்ட், நிறைய சந்தோஷமான விஷயங்களும் அண்ட் நிறைய சோகமான விஷயங்களும் நடந்திருக்கு. அண்ட் மக்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய சோகமான விஷயமா இருந்தது. ஏன்னா அருண் அவர்கள் நிறைய நல்ல பாடல்கள் பாடிட்டு இருந்தாரு. சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சரிகமப 5th சீசன்ல நடந்த இந்த இன்சிடென்ட் பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.